அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புதுவை தமிழன். மற்றும் இன்றைய காணொலியில் நம்ம எதை பார்க்க போறோம் என்று சொன்னால், உங்களை ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் யாராவது நிராகரிக்கிறார்கள் என்று சொன்னால் நீங்கள் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு பதில் உங்களுடைய வெற்றி. உங்களுடைய வெற்றி தான் அவர்களுக்கு ஒரு சிறந்த பதிலாக இருக்க வேண்டும். உங்களை நிராகரிப்பவர் நிராகரிக்கும் பட்சத்தில் நீங்கள் அவர்களை பார்த்து கூற வேண்டிய பதில், நீ தொலைத்தது எதை தெரியுமா, கொஞ்ச காலம் பொறுத்திருந்து பார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து நீங்க விலகிட்டு உங்களுடைய வெற்றிக்கான வழியை நோக்கி, உங்களுடைய இலக்கை நோக்கி நீங்க ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். எந்த அளவுக்கு உங்களுடைய வெற்றி இருக்கணும் என்று சொன்னால், உங்களை நிராகரித்தவர்கள் உங்களுடன் பேசுவதற்காக காத்து கொண்டிருக்க வேண்டும். எப்போதுடா அவன் வருவான், எப்படா நம்ம பேசலாம் என்று சொல்லி அவன் உங்களுடைய வருகைக்காக காத்து கொண்டிருக்க வேண்டும். அந்த அளவுக்கு உங்களுடைய வெற்றி அமைய வேண்டும். அது மட்டுமல்லாமல் உங்களை நிராகரித்தவர்கள் எல்லாம் ஒரு நாள் உங்களுடைய வெற்றியை பார்த்து யோசிக்க வேண்டும். நாம அவனோட நின்றிருந்தா, அவனோட இருந்திருந்தா, அன்றைய தினம் அவனை நிராகரிக்காம விட்டிருந்தா, அன்றைய தினம் அவனுக்கு அப்படி செய்யாம விட்டிருந்தா நம்ம இந்நேரம் அவனோட சந்தோஷமா இருந்திருக்கலாம் என்று சொல்லி யோசிக்கிற அளவுக்கு உங்களுடைய வெற்றி இருக்க வேண்டும். எனவே நிராகரிப்புகள் எப்பொழுதும் உங்களை செதுக்குபவையாக இருக்க வேண்டுமே தவிர உங்களுடைய எண்ணங்களையும் உங்களுடைய வெற்றிகளையும் உங்களுடைய இலக்குகளையும் சிதைப்பவையாக ஒரு பொழுதும் இருக்கக்கூடாது. அது உங்களுடைய கையில் தான் இருக்கின்றது. ஒவ்வொரு நிராகரிப்புகளையும் உங்களுடைய இலக்கிற்கான உரமாக பயன்படுத்துங்கள், இலக்கிற்கான வழியாக பயன்படுத்துங்கள், இலக்கை நோக்கிய பயணத்திற்கான உந்து சக்தியாக பயன்படுத்துங்கள். அப்பொழுது உங்களை நிராகரித்தவர்கள் எல்லாம் உங்களை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடக்கூடிய ஒரு காலகட்டம் வரும். ஒரு நாள், ஒரு நாள், ஒரு நாள் வரும். அந்த வாழ்க்கை, அந்த நாள் வருமேயானால் எல்லாம் சரியாகும், உங்களுடைய வாழ்க்கையும் நிலைமாறும். எனவே நிராகரித்தவர்களுக்கெல்லாம் ஒரு விடை கொடுக்க வேண்டும் என்றால் அது உங்களுடைய வெற்றியாகத்தான் இருக்க வேண்டும். அவர்கள் நிராகரிப்பதால் நீங்களும் அவர்களை நிராகரித்து பழிக்கு பழிதான் தீர்வு என்றால் எதுவுமே நடக்காது. எனவே எந்த நிராகரிப்பிற்கும் உங்களுடைய வெற்றி பதில் கூறட்டும். எனவே அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நான் உங்கள் புதுவை தமிழன்.